இறைவன் மிகப்பெரியவன். கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், வழுதூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து டொனேஷன் கலெக்ட் பண்ணி ஃபண்ட்ரைஸ் பண்ணி அந்த பகுதியிலிருந்து ஒரு வாலண்டியர் மேட்டுப்பாளையத்திலிருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் பிரயாணம் பண்ணி நம்ம கிட்ட கொண்டு வந்து இந்த கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருந்தாங்க. நூத்தி ஐம்பது அரிசி மூட்டைகளும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெருமானம் உள்ள மளிகை கிட்டும் கொண்டு வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த பெட்ஷீட்ஸ் இதெல்லாம் சென்னையில இருந்து நமக்கு வந்துருந்துச்சு. இந்த எல்லாவற்றையும் நம்ம தூத்துக்குடி சார்ந்த பகுதிகளுக்கு நம்முடைய பசியாற்றும் திட்ட கோஆர்டினேட்டர் ரமீசா அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு அவங்க நம்ம கிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க, தண்ணியில வீடெல்லாம் முழுகிருச்சு, நிறைய பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. ஒரு நூத்தம்பது பேர் ரொம்ப கஷ்டப்படுறவங்களா பார்த்து முதல் லிஸ்ட் எடுங்க, நம்ம இதை கொண்டு போய் சேர்ப்போம்னு சொல்லியிருந்தோம். அங்க காயல்பட்டினத்துல இருந்து இந்த கிட்டெல்லாம் எடுத்து நேத்தே ட்ரக்ல கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். இங்க வந்து எங்க இறக்குறது அப்படிங்கும்போது பெரிய பள்ளிவாசல் இங்க தூத்துக்குடியில ரொம்ப அருமையா கோஆர்டினேட் பண்ணி இங்க பயன்படுத்திக்கங்க, இங்க இறக்குங்கன்னு சொல்லி நமக்கு சப்போர்ட் பண்ணி, நான் இந்த அளவுக்கான கோஆர்டினேஷனை எதிர்பார்க்கல. இங்க உள்ள வந்து பார்க்கும்போது நிர்வாகத்தை சேர்ந்த சகோதரர்கள் அவங்களே டோக்கன் போட்டு எழுதி அவங்க கைப்பட கொடுத்து அதை பொறுப்பெடுத்து இது நம் சமூகத்திற்கு நாம் செய்யக்கூடிய பணி அப்படிங்கிற வாலண்டியர் சர்வீஸ், தன்னார்வ தொண்டுன்னு சொல்றது இதைத்தான். அந்த பணிகளை இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு செஞ்சு கொடுத்து இந்த கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற பணிகளை பொறுப்பெடுத்து கொண்டிருக்காங்க. அவங்க எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு பள்ளிவாசலும் ஒரு மருத்துவ கூடமாகவும் இருக்கணும். ஒவ்வொரு பள்ளிவாசலும் இது போல பொது விஷயங்கள்ல தலையிட்டு மக்களுக்கு நிவாரணம் தரக்கூடிய விஷயங்கள் கொண்டதாகவும் இருக்கணும். ஒவ்வொரு பள்ளிவாசலும் பைத்துல் மாலாகவும் இருக்கணும். ஒவ்வொரு பள்ளிவாசலும் கல்வி கூடங்களாக இருக்கணும். ஒவ்வொரு பள்ளிவாசலும் இந்த உலக கடமைகளுக்கு என்னென்ன நல்ல அறங்களை முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்களோ, அவங்க எப்படி பள்ளிவாசலை உருவாக்கி என்னவெல்லாம் அறப்பணிகளுக்கு பள்ளிவாசலை பயன்படுத்தினார்களோ அத்தனைக்கும் பள்ளிவாசல்கள் பயன்படணுங்கிறதுக்கு இங்க நான் பார்க்கக்கூடிய சில விஷயங்களும் சாட்சிகளா இருக்கு. சில இடங்கள்ல பள்ளிவாசல்களை தொழுகைக்கு தவிர எதுக்கும் தர்றதில்லை. சில இடங்கள்ல பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்குள்ள பெண்களை அனுமதிக்கிறது இல்லை. ஆனால் இங்க கூப்பிட்டு அவங்கள உட்கார வச்சு டோக்கன் போட்டு எல்லா சகோதரிகளுக்கும் கிட்ட கொடுத்து இவ்வளவு பணிகளையும் செய்யறாங்க அப்படின்னா this is the inspiration அப்படிங்கிறது தான் நான் சமூகத்துக்கு சொல்ல விரும்புறேன். ஒவ்வொரு பள்ளிவாசலும் அறக்காரியங்களை செய்யக்கூடிய அறக்கூடங்களாக ரசூல்லா எதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ அந்த வழியில பின்பற்றக்கூடியதாக இருக்கணும். அதுக்கு தூத்துக்குடி பெரிய பள்ளிவாசலும் ஒரு உதாரணம்ங்கிறதா நிர்வாகிகளோட சேர்த்து வச்சு நான் சொல்லக்கூடிய விஷயம். உங்க எல்லாருக்கும் என்னுடைய துவாக்கள். இன்னும் நிறைய பணிகள் செய்ய வேண்டி இருக்கு, நிறைய துவா செய்யுங்க. அல்லாஹ் தான் போதுமானதாக ஆக ஆக்க முடியுமே தவிர நம்மளால போதுமானதாக ஆக்க முடியாது. ஏன்னா சேதாரம் அவ்வளவு பெருசா இருக்கு. துணிமணி, ட்ரெஸ்ஸு, பாத்திரங்கள் கொஞ்சம் கொஞ்சமா பத்து வருஷமா சேர்த்து வச்சது, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த வெள்ளம் போல அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் தான் போதுமானவனாக இருக்க முடியும். அதனால எல்லாரும் எல்லா மக்களுடைய கடினங்களும் லேசாகட்டும்னு துவா செய்யுங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இதுல அஹ், இதுதான் நூத்தம்பது நூத்தம்பது பெட்ஷீட் எவ்வளவு இருந்துச்சுன்னு எண்ணல எண்ணல.
நீங்க கொடுத்த சாமான்லாம் கிஃப்ட் நாங்க எண்ணி தான் வாங்கி வச்சோம்.
சரி.